வணக்கம். எங்கள் ஊர் சமையல் யூடியூப் சேனல் அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கத்துடன் தெரிவித்துக் கொள்வது, இந்த கொரோனா பிரச்சனையினால் உங்களை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இன்றைக்கி செய்யலான்னு இருக்கிறோம். ஒரு அரிய வகை மூலிகை, நல்ல ஒரு அனுபவமிக்க ஒரு மருந்து கண்டுபிடிச்சிட்டு இதை செய்ய வேண்டிய ஒரு முறைகளை சொல்ல போகிறோம். இதனுடைய பெயர் வந்து தழுதாழை இலை. இந்த இலையை பறித்து சாறாக்கி மூக்கில் ஒரு ஒரு சொட்டு ஒரு ஒரு சொட்டு மூணு வேளைக்கு, காலை மாலை காலை மூணு வேளைக்கு ஒரு ஒரு சொட்டு மூக்கில் விட்டோம்னா நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதி குணமாகுது. இதை வந்து இந்த இலையினுடைய பட்டையை உரித்து குழம்பு வைக்க போகிறோம், சாரி சூப்பு வைக்க போகிறோம். அந்த சூப்பு எப்படி சாப்பிடணுன்றது எப்படி செய்யணுன்றது நாங்கள் செய்ய போகிறோம். வாங்க மட்டாண்ட போகலாம். இப்போ தழுதாழை பட்டை நல்லா முற்றின மட்டையாக பார்த்து வெட்டினா தான் தோல் உரிக்க சௌகரியமாக இருக்கும். இது நல்லா முற்றின மரம். இதை வெட்ட போகிறோம். வெட்டி தான் இருக்கிற தோல் எடுக்கணும். இதில் இருக்கிற பட்டையை எடுத்தோம்னா குறைஞ்ச பேர் ஒரு அஞ்சு பேராக சாப்பிடலாம் அந்த சூப்பை. அதுக்கு உண்டான தேவையான மருந்து இதில் எடுக்கலாம். தழுதாழை பட்டையை வெட்டி வந்திருக்கிறோம். அதனுடைய இலையினுடைய மகத்துவம், அது என்ன பயனுன்றது சொல்கிறேன். முன்கூட்டி சொல்லியிருக்கேன் நான். இந்த இலையை பறித்து நாலஞ்சு இலை பறித்து நல்லா கசக்கி நம்ம மூக்கில் ஒரு சொட்டு இல்லை ரெண்டு சொட்டு தான் விடணும், அதிகமாக விடக்கூடாது. மூக்கில் நல்லா அண்ணாச்சி விட்டு கசக்கி விட்டோம்னா நரம்பு சம்மந்தப்பட்ட கபாலம் ஜன்னின்ற அதுக்கு உண்டான அனைத்து வியாதிகளையும் கண்ட்ரோல் படுத்தக்கூடிய ஒரு நல்ல மூலிகை இது. நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதியை குணமாக்கும். அதே சமயத்தில் இப்போ இந்த பட்டையை வெட்டி வந்திருக்கு இல்லையா, இந்த பட்டையை வந்து எப்படி உரித்து அது எப்படி தூளாக்கணும், அது எப்படி சூப்பு செய்யணுன்றது இப்போ செய்ய போகிறோம். செய்ய வேண்டிய இடத்துக்கு போகலாம் வாங்க.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது எங்க ஊர் சமையல் யூடியூப் சேனல்.
நேயர்களே, இன்றைக்கி தழுதாழை பட்டை சூப்பு செய்து சாப்பிட்ணும். அதுக்கு தேவையான பொருள்லாம் இந்த சேகரித்து வச்சுருக்கேன். இந்த பட்டை எப்படி இருக்கணுன்றது காட்டுறேன். அது தேவையான பொருள்: மிளகு, சுக்கு, மிளகாய், சீரகம், பூண்டு, சிறிதளவு மஞ்சள் தூள் அதிகமாக போடக்கூடாது, வெந்தயம், கடுகு, இது இந்த பட்டை சீவி வச்ச மரத்தை சீவி வச்ச பட்டை, உப்பு, கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு செய்ய போகிறோம். இந்த பட்டை எப்படி எடுக்கணுன்றதை முதல்ல காட்டுறேன் பாருங்கள். இது மேலே வந்து சொர சொரப்பாக இருக்கும். அந்த சொர சொரப்பு இருக்கக்கூடாது. இருந்தாக்கா சூ சூப்பு வந்து ஒரு ஸ்மெல்லு வரும், நமக்கு சாப்பிட முடியாது. அதனால் அந்த மேலே இருக்கிற சொர சொரப்பு எடுத்துடணும். இப்போ அந்த பட்டையை எடுப்பா. பொறுமை பொறுமையாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். இதுதான் பட்டை. இந்த பட்டை எடுத்தாச்சு. இப்போ அம்மியில் வந்து சும்மா நசுக்கணும். அந்த பட்டை வந்து பஞ்சு போல் நசுக்கணும். நசுக்கினா தான் அந்த சாறு இறங்கும் தண்ணியில், சூப்பு இறங்கிறதுக்கு. இப்போ நசுக்க போகிறோம். அது உமி பதமாக அரைச்சாச்சு. இப்படி தான் அரைக்கணும். ரொம்ப மழை மழை இருந்தால் குழம்பு போல் ஆகிடும். இது இப்படி தான் இருக்கணும். இதை வந்து தண்ணியில் கரைச்சி சூப்பு செய்யணும். இப்போ எடுக்க போகிறேன்.
சுக்கு அரைச்சாச்சு. மிளகு, குறை குறைப்பாக தான் இருக்கணும். சீரகம் இவ்வளோ போட போதும். இதுவே பத்து பேர் சாப்பிட்லாம். சீரகம், வெந்தயம், இது கொஞ்சம் தான் வைக்கணும். ரொம்ப குழ குழப்பாக இருக்கும், கொஞ்சம் தான் வைக்கணும்.
சொல்லு போதும் முடிஞ்சது.
மஞ்சள் தூள் போதும். இது சுத்தமானது, இது கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். இப்போது அரைச்சி வச்ச மொத்த இதுவும் இதில் போ கொட்டி கல கலந்து தண்ணி ஊற்றணும்.
தண்ணி கொடுப்பா. பத்து பேர் சாப்பிட வேண்டிய சூப்பு. சட்டி காஞ்சிடுது. இப்போ தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு, கடுகு பொரிஞ்சிடுது. மிளகாய் போடுறேன். மிளகாய், கருவேப்பிலை நல்லா பொன் முறையில் வந்துருச்சு. இப்போ இந்த அரைச்சி வச்ச சூப்பு ஊற்றி ரசம் போல் கொதிக்க வைக்க போகிறோம். ஊற்றுறோம் பாருங்கள்.
த- த- தண்ணி ஃபோனு முதல்ல நிறைய தான் வச்சுக்குது.
இப்போ இதுக்கு தேவையான உப்பு போடணும். உப்பு தேவையான உப்பு கம்மியாக இருந்தால் கூட அடுத்த முறை போட்டுக்கலாம்.
கலக்கி விட்டு
இப்போ இந்த தழுதாழி இலையை மூக்கில் விடணும் சூட்டுன்னு சொன்னேன்ல, அது போல் இப்போ செய்து செய்ய போகிறேன். ஒரு ஆளுக்கு ஒரு சளி பிடிச்சிருக்கான், அது இப்போ செய்ய போகிறேன். அதே போல் நீங்களும் செய்யுங்க. கபம், தலைவலி, நரம்பு சம்மந்தப்பட்ட, முக்கியமாக இது வந்து நரம்பு சம்மந்தப்பட்டது தான் இது. எல்லா நரம்பும் சீராக செயல்பட்டால் உடலில் நோயே வராது. அதுக்கேற்ற மருந்து இது. மூக்கில் விட்டோம்னா நரம்பு வந்து செயல்பட்டுது. அதுதான் இப்போ விட போகிறேன்.
இப்படி ஊற்றிண்டா உட்காருமா.
இப்போ விட்றேன் பாருங்கள்.
பார்க்கணும். ஆ, நல்லா கொதிக்குது. இப்போது பதம் பார்க்கறதுக்கு ஒரு ஆள்கிட்ட கொடுக்க போகிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம்.
நல்லா இருக்குதுப்பா. உப்பு கொஞ்சம் போடுப்பா.
அப்படியா?
ம், காரெலாம் கூட போதும்.
இது வந்து வயிற்றுக்கு சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டுக்கு இல்லை. இப்போ போடலாமா?
ம், ஆ போடுங்க. ம், போதும்.
இந்த ரசத்தை வந்து சைவமாக இருக்கிறவங்க அப்படியே சாப்பிடலாம். நான் அசைவமும் பண்ணுவேன் அப்படின்னா கச்சி கருவாடு இருக்குது பாருங்கள். இந்த கச்சி கருவாடை போட்டு நல்லா கொதிக்க வச்சு சாப்பிடலாம். இது வாயு தொல்லையெல்லாம் நீங்கும். எல்லா பிர பிரச்சனைக்கும் இது ஒரு நல்ல தீர்வு. போடலை, வேணுன்றவங்க போட்டுக்கலாம். இப்போ இதை இறக்க போகிறோம். இறக்கி எல்லோரும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ எப்படிப்பா இருக்கா? எல்லோரும் எப்படி இருக்கா?
நல்லா இருக்குப்பா,
காரம் சுவையெல்லாம் இருக்கா?
சூப்பராக இருக்குது.
சந்தோஷம். இந்த ப்ரோக்ராம்லாம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. இந்த ப்ரோக்ராம் பார்க்குறது உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. மறக்காமல் பாருங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.